அச்சோ பாட்டி, உங்களுக்கு என்னாச்சு? உடம்புக்கு முடியலையா? இவ்வளோ மாத்திரை போடணுமா? அச்சோ, சரிங்க பாட்டி, போடுங்க. நீங்க மாத்திரை போடுங்க. பக்கத்துல தண்ணி இருக்கு பாருங்க, எடுத்து வாயில போட்டு அப்படியே லவா. நிறைய தண்ணி குடிங்க பாட்டி. நல்லா சாப்பிடுங்க பாட்டி டைமுக்கு, சரிங்களா? அந்த மாத்திரையும் போடுங்க போடுங்க பாட்டி. ஒரு மாத்திரை கூட மிஸ் பண்ணாத போடுங்க பாட்டி. பாட்டியோ, ஒரு வழியா மாத்திரை போட்டீங்களா? சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி. கொடுங்க, என்ன மாத்திரை போட்டிருக்கீங்க கொடுங்க, நான் பார்க்குற பேர் படிக்கலாம். கொடுங்க பாட்டி, பார்க்குறேன் நான். கரெக்டான மாத்திரை தான் போட்டிருக்கீங்களானே. இந்த மாத்திரையா? என்ன பாட்டி சுகர் மாத்திரை சொல்றீங்க, ஒரே கசப்பெல்லாம் இருக்கு. எப்படி இதெல்லாம் சாப்பிடுறீங்க நீங்க? பாட்டி பாட்டி புடுங்க பாட்டி, இருங்க பாட்டி, இருங்க பாட்டி, கொடுங்க பாட்டி. பாட்டி பாத்தீங்களா, நீங்களும் கொடுக்காம என் கூட விளையாடுறீங்க பாட்டி. கொடுத்துருங்க கொடுத்துருங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஒரு காரணத்துக்கு தான் பாட்டி நான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா நான் கோவத்துல அடிச்சு போடுவேன் தெரியுமா? கொடுங்க பாட்டி, நீங்க என் செல்ல பாட்டி இல்ல.